ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் லைவ்ல போயிட்டுருக்கு. இதை கண்டிப்பாக கமலஹாசன் அவர்கள் கண்ணில் படும் வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கதறிட்டு இருக்காங்க, கடுப்பாயிட்டு இருக்காங்க, கோவத்தில் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. காரணம், நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் அவர்களோட எபிசோட் பாதி செம்ம போராக போச்சு, பாதி வந்துட்டு இந்த நாமினேஷன் விஷயங்களை வந்து பேசி அங்கே வந்து இந்த புள்ளிகங்க வந்து செம்மையாக வச்சு செஞ்சுட்டு இருந்தாப்புல. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வீட்டில் எல்லாருமே வந்து நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அது பண்ணக்கூடாது, அது விதிமீறல் அப்படின்னு தினேஷ், அர்ச்சனா எல்லாருமே வச்சு செஞ்சிருந்தார். குறிப்பாக புள்ளிங்கங்க வச்சு செஞ்சிருந்தா அது மூலமாக தான் இந்த காக்ரோச் அப்படின்ற ஒரு பேர் வந்துட்டு நம்ம சரவணனுக்கு வந்துச்சு. ஏன்னா கொஞ்சமாக இருந்த பேரை வந்து நம்ம கமலஹாசன் வாயால் வந்து காக்ரோச் சரவணன் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டு சரவணனை கலாச்சிட்டு வராங்க. காக்ரோச் மண்டையை எடுத்துகிட்டு சரவணன் மண்டையை போட்டு வீடியோ போட்டு வந்துட்டு கலாச்சிட்டு இருக்காங்க. இப்போது இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்தாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திருத்திக்க மாட்டாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களே கொஸ்டின் பண்ணுவாங்க, அங்கே பண்ண மாட்டாங்க. கமல் சார் முன்னாடி பண்ணால் அவர் வச்சு செஞ்சு விட்டுருவாருன்னு சொல்லிட்டு அவர் இல்லாத நேரங்களை வந்துட்டு ஒரு சில பேர் அவரை கலாய்க்கிற விஷயங்கள்லாம் போயிட்டு தான் இருக்குது. அதனால் அவர் தர்மடி கொடுத்தாலும் திரும்பவும் அதை வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Poornima வந்து மாயா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ நக்கல் பாருங்கள், நீங்கள் யாரை பண்ணுறீங்க, அதாவது அந்த நாமினேஷன்ஸ் விஷயங்களை சொல்கிறாங்க, நீங்கள் யாரை பண்ணுறீங்க, யாரை போடணும், யாரை வழிக்கணும் அப்படின்னு நான் பேசக்கூடாதுன்னு நம்ம கமல்ஹாசன் சொல்கிறாரு. இதெல்லாம் கெஸ் பண்ணுறது தானே, இதெல்லாம் கெஸ் பண்ணுறது, இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னா அப்போ நம்ம எதையுமே பேசக்கூடாதா, அப்படியே வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமான்னு கேட்குறாங்க. கையை ஒரு மாதிரி வச்சு இப்போ நாங்கள் வாயை மூடிட்டு உட்காந்துக்கிட்டோமா அப்படின்னு. ஏன் இவ்வளோ தைரியமாக இங்கே வந்து பேச்சு பேசுகிறீங்களே? இதை நேற்று கமல்ஹாசன் சொல்லும்போது நாங்கள் வாயை மூடிட்டு உட்காந்துக்கிட்டோமா சார், ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாது சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் எப்படி தான் வந்துட்டு நாமினேஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க வந்தேன். அங்கே வந்துட்டு அப்படின்னு சிரிக்கிறது. அதுக்கப்புறம் இல்லை சார் நீங்கள் சொன்னோன்னே புரிஞ்சிச்சு சார், புரிஞ்சிச்சு சார்னு சொல்லிட்டு நல்லா நடிக்கிறது. இங்கே வந்து நல்லா கமல்ஹாசன் மேலே வெடிக்கிறது, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ தயவு செஞ்சு பிக் பாஸ் டீமுக்கு நம்ம வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, இந்த சின்ன ஒரு கிளிப்பை வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்தவொடனே போட்டு கூத்து, இல்லைன்னா கமல்ஹாசன் அவர்களை கிள்ளி விட்டு அவர் கோவம் வந்ததுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கோவம் வரும், கோவம் வரும் வந்து இந்த அம்மா வச்சு செய்யணுன்றதான் என்னோட கருத்து. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி இந்த அம்மா பார்த்தீங்கன்னா போன வாரமே வந்துட்டு இவர் வந்துட்டு என்ன வேணாலும் பேசலாம், அவரை நம்ம ஏமாத்தலான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணாங்க. கமல்ஹாசன் வச்சு செதுக்கிட்டாரு. அப்படி இருந்தும் இப்போ வந்து திரும்ப வந்துட்டு அப்போ வாயை மூடிக்கிட்டுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. ஆனாலும் இந்த பொண்ணுக்கு எப்பா மண்டை ஃபுல்லாக நக்கல் தாங்க, எப்படி தான் இப்படி இருக்காங்களே தெரியலங்க. ஆனால் இந்த பொண்ணு இருக்கிற வீடு நல்லதொரு பல்கலைக்கழகம் மாதிரி சூப்பராக இருக்க போகுது. அதனால விஷ்ணு வந்து அன்றைக்கி சொன்னார் போல இருக்கு, இந்த பொண்ணெலாம் ஏமன் கட்டிப்பான் அப்படின்ட்டு. இதில் வேற வந்து தம்பி Nixon வேறு சொன்னார், அவங்களுக்கு என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, பாடி இல்லையா? இன்னும் அந்த நிக்சனும் வீட்டில் இருக்கார். சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். எவ்வளோதான் அடி அடின்னு கமலஹாசன் அவர்கள் அடித்தாலும் திரும்பவும் வந்துட்டு அவரை கலாச்சிக்கிட்டே இருக்காங்களே, அதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும். கமலஹாசன் அவர்களை பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ பேர் பயப்படுவாங்க இந்த வீட்டுக்குள்ளே. இவங்க நோகாமல் அடித்து நொறுக்குறாங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.